யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2026க்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது சிம்ம ராசிக்கான பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நல்ல விஷயங்கள்ன்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். வேலையில் பல நல்ல மாற்றங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. அதில் வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேரணும்னு ரொம்ப தடவை ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்து அதுலேருந்து வெளியே வெளியே வந்துட்டுருப்போம். ரிஜெக்ட் ஆகி ரிஜெக்ட் ஆகி இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்றது ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. நல்ல வாய்ப்பு கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பண வரவுகள் அதிகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பணம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் எங்கே பணம் வருது, ஆனால் ஓடி போயிடுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? 11ஆம் வீட்டில் வந்து குரு உட்கார்ந்து இருக்கும் பொழுதே பண வரவுகள் வருது, வந்த வேகத்தில் போயிடுது அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். என்ன காரணம்னா அஷ்டம சனி போய்கிட்டு இருக்கு. அஷ்டம சனி போய்கிட்டு இருந்தாலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு ஒரு குறையும் இல்லை. திருமணம் சார்புடைய விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் எல்லாமே உடனே ஒரு ஷாப்பிங் போகணும்னு நினச்சோம்னா அன்றைக்கே போயிடுவோம். ஒரு ஹோட்டல் போகணும்னு நினச்சா அன்றைக்கே போயிடுவோம். இந்த மாதிரி நம்மளுடைய ஆசைக்காக செய்யக்கூடிய செலவுகள் அளவுக்கு அதிகமாக போகிறதையும் நீங்கள் உட்காந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். செலவுகள் அந்த ரீதியில தான் போய்கிட்டே இருக்கும். அடுத்து குரு பெயர்ச்சிக்கு பிறகு அப்படின்னு பார்க்கும்பொழுது 12வது வீட்டுக்கு குரு உச்சமாக வர்றதுனால மங்களகரமான விஷயங்கள், ரொம்ப குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்யறதுக்கான காலகட்டம். வாகனம் மாற்றம் செய்கிறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்கி போடுறது, இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரியான ஃப்யூச்சருக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா செய்யறதுக்கான காலகட்டமாக கண்டிப்பான முறையில் இருக்கும். ராசியில் கேது இருக்கிற காரணத்தினால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் வந்து நம்ம கவனம் செலுத்திக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சோம்னா சாப்பிட்டா உடனே ஒத்துக்காமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாந்தி, மயக்கம், அலர்ஜி இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு எது செட் ஆகுமோ அந்த மாதிரி உணவுகளை மட்டுமே சாப்பிட்றது நமக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லதாக இருக்கும். அஷ்டம சனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த விஷயம் செஞ்சாலும் ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணும். வாகனங்களில் போகும்போது ரொம்ப பாதுகாப்பாக போகணும். ஹெல்மெட் இல்லாமல் போகக்கூடாது. வேகமாக போகாமல் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறத பழகிக்கோங்க. மேக்ஸிமம் அதிகபட்சமாக வந்து வெளியூர் போகிறது, இந்த மாதிரி பயணங்களையே இருக்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா பாதுகாப்பு கவசத்தோடையே போயிட்டு வாங்க. ஆன்மீகமான விஷயங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ராசியில் கேது இருக்கிறதுனால ஆன்மீகமான விஷயங்களுக்கு நம்ம இடம் கொடுத்தோம்னா அது நெகட்டிவான பலன்களை நம்ம கையில் கொடுக்காம நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். புத்தி தெளிவு கண்டிப்பான முறையில் இருக்கும். மனசு அப்படின்றது அடிக்கடி அப் அண்ட் டவுன் நமக்கு நெகட்டிவாக மாறி மாறி வரதுக்கான காரணமே சந்திரன் கேது இணையுது இல்லையா ராசியில். அந்த காரணத்தினால சட்டு நமக்கு வந்து ஒரு பூஸ்டாக பேசிக்கிட்டு இருப்போம், அப்படியே டவுன் ஆயிடுவோம். யாராவது ஒருத்தவங்க நமக்கு மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதிகபட்சமாக தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு சோம்பேறித்தனமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸ்பெஷலாக சொல்லணுன்னா மாணவர்களுக்கு படிக்கிற படிக்கிறதுக்காக புக் எடுத்தாலே தூக்கம் வருது, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி எதுவும் கவலையே படாதீங்க. கொஞ்ச நேரம் வந்து விநாயகர் அகவல் கொஞ்சம் நேரம் படிக்க வைங்க. இல்லைன்னா அதை ஃபோன்லையாவது போட்டு கேட்க வைங்க. அதை கேட்டாவே மனசு தெளிவாயிரும், கொஞ்சம் பிரிஸ்காயிட்டு படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணி கொடுத்துரும். படிக்கிற பசங்களுக்கு நிச்சயமாக நல்லா படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் விளையாட்டாக இருப்பாங்க, அதை நினச்சி கவலைப்பட வேண்டாம். ஃபைனலாக அழகாக படித்து நிறைய மதிப்பெண் எடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ராகு உட்கார்ந்துருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா திருமண வாய்ப்புகள் கைகூடும். அதே மாதிரி அந்நிய மொழி பேசக்கூடிய நபர்களால் அதிகபட்சமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நட்பு ரீதியான விஷயங்கள்லையும் நமக்கு முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உதவிகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவிகள் நிச்சயமாக வந்தே தீரும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கான வருஷம்தான். சின்ன சின்ன மருத்துவ சிகிச்சைகள்லாம் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கேது இருக்கிறதுனால அது என்னென்னா சைனஸ் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம், உணவு ஒவ்வாமை வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகமாக கொஞ்சம் செலவிடுங்க, தியானம் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தியானம் பண்ணிங்கன்னா மனசு ஆறுதல் அடையும். அதே மாதிரி அஷ்டம சனி இருக்குது. சனியோட தாக்கம் எங்கெல்லாம் இருக்கோ முதல்ல பண்ண வேண்டியது நடைபயிற்சி பண்ணணும். கால்களை வந்து நல்லா பார்த்துக்கணும். நல்ல செருப்பு போடுங்க. செருப்பு சாதாரணமாக புதுசு வாங்கினாலும் காலை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் செருப்புக்கு ஒரு மாதிரி கிழிஞ்சி போச்சுன்னா தூக்கி போட்டுடுங்க. புதுசாக செருப்பு வாங்கிக்கோங்க. தொழில் விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். கிழிஞ்ச செருப்போடையே சுற்றுறவங்களுக்கு தான் தொழில் வந்து முன்னேற்றம் அடையாமையே இருக்கும். வேலை கிடைக்கலன்னு சொல்கிறவங்களும் இது ஒரு பிரச்சனையாகவே சொல்லுவாங்க. செருப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. காக்காவுக்கு சாப்பாடு வைங்க. இதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்திலேயே வேலை ரீதியான தொழில் ரீதியான நல்ல நல்ல மாற்றங்கள்ன்றது கண்டிப்பாக வந்தே தீரும். இந்த 2026 குரு உச்சமடைய போகுது. பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அரசு சார்புடைய விஷயங்களில் கண்டிப்பான முறையில் நல்ல மாற்றம் வரும். எதிர்பார்த்த அளவுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையிலேருந்து வெளியே வந்தவங்க நமக்கு இன்னும் செட்டில்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு வர வேண்டிய தொகைகள்லாம் வரும். வெளியே ஏதாவது பணம் கொடுத்து மாட்டிக்கிட்டு இருக்கு வரலைனாலும் எல்லா தொகையும் வசூலாகிறதுக்கான ஒரு வருஷமாக தான் இருக்கும். ஆண்டு முழுவதும் நல்ல மாதிரியான முன்னேற்றத்தோடு போகக்கூடிய வருஷம்தான். வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். அதே சமயத்தில் மகான்கள் வழிபாடு பண்ணுங்கள். இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும் பொழுது மன அமைதி கிடைக்கும். நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு அப்படின்ற திருப்தியும் நமக்கு கிடைக்கும். மனக்குழப்பம் இல்லாமல் பணத்தோட ரொம்ப சந்தோஷமாக நல்ல முன்னேற்றத்தோடு வாழறதுக்கான வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையப்போகுது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான 2026க்கான புத்தாண்டு ராசி பலன் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.